ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் கருவேப்பிலை பொடி தான் அரைக்க போகிறோம். வாங்க அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு அதை வறுத்துக்கலாம். லேசாக எண்ணெய் விட்டுருக்கும். இப்போ தான் மிளகா நெடி ஏறாத இருக்கும். மிளகா நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை வந்து அலசி நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதையும் வந்து இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். 100 கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ இதை மாற்றிக்கலாம் ஒரு தட்டில். உளுத்தம்பருப்பு 100 நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா சிவந்துருச்சு. இதையும் அந்த பிளேட் தட்டிலே கொட்டிக்கலாம். இதில் வந்து வேர்க்கடலை 100 வந்து பாதி 50 கிராம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலைக்கு பதில் வந்து நம்ம துவரம் பருப்பு 100 கிராம் சேர்த்து வறுத்துட்டு நம்ம பொடியாக கூட சேர்த்து அரைச்சா வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் இது. வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டுருச்சு. இப்போ இதையும் அதிலே சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதும் மிக்சியில் அரைச்சிக்கலாம் நல்லா நைஸ். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், மிளகு ஒரு 4 போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம இட்லி இதுலேயே சேர்த்து ஆறிட்டோன்னு அரைச்சிக்கலாம். வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாத, ரொம்ப கொரகொரன்னு இல்லாத திட்டமாக அரைச்சிக்கலாம்.
இப்போ கொர கொரப்பாக அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வாசனையும் வந்து அரைக்கும் போது நல்லா கம கமன்னு இருக்குது. இது வந்து பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாத இந்த மாதிரி திட்டமாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இட்லி, தோசை, சாதத்தை கூட போட்டு சாப்பிடலாம். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பொடிக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது ஹெல்த்தியான பொடியும் கூட. கறிவேப்பிலை சாப்பிட்றதால நம்மளோட முடி நல்லா வளரும். அப்படி இப்போ நம்ம சாம்பார்லலாம் தாளிக்கும் போது யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பொடி அரைச்சி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான கறிவேப்பிலை பொடி தோசையோட சூப்பராக இருக்குது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.